Welcome PTN cinema. இயக்குனர் ஆர் உதயகுமார் இயக்கத்தில் வெற்றி தோல்வி வெள்ளி விழா கண்ட படங்களை தான் பார்க்க போறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதல் புரட்சி கலைஞர் விஜயகாந்த், உலகநாயகன் போன்ற பெரும் நடிகர்களை வைத்து இயக்கி வெற்றிகளை கொடுத்த இயக்குனர் தான். அதுவும் குறைஞ்ச ஒரு 10-12 படம் தான் எடுத்திருக்காரு. எல்லாருக்குமே வெற்றியை தான் கொடுத்திருப்பார் மோஸ்ட்லி. அப்படி ஒரு இயக்குனர் தான் ஆர் உதயகுமார் அவர்கள். அவர் இயக்கிய முதல் திரைப்படம் தான் உரிமை கீதம். இந்த படம் 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பிரபு, கார்த்திக், ரஞ்சினி போன்றோர், மனோரமா பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பயங்கரமாக இருக்கும். திரையரங்கில் நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்தது. ஒரு நல்ல கலெக்ஷனை தான் கொடுத்தது. ஏன்னா ஆர் உதயகுமார் இயக்கத்தில் வெளியில் வந்த முத படம்னா அந்த அளவுக்கு ஒன்றும் நஷ்டத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு ஓடிய படம் தான் உரிமை கீதம். இந்த படம் அவருக்கு ஒரு வெற்றியை கொடுத்த படம் முதல்ல. இரண்டாவது இயக்கிய படம் தான் புதிய வானம். இந்த படம் 1988ஆம் வருடம் தான் வெளிவந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ரூபினி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்துக்கு சங்கர் கணேஷ் இசையமைத்திருப்பார்கள். அதுவும் சத்யராஜ் சிவாஜி கணேசன் காம்பினேஷன் பயங்கரமாக இருக்கும். அப்பா பிள்ளைன்னு சொல்லி போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பாங்க. படமே ஒரு கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கி நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்த படமாக புதிய வானம் அமைஞ்சது. அது சத்யராஜ் அவர்களுக்கும் நடிகர் திலகம் சிவாஜிக்கும் பயங்கரமான ஒரு பேர் போன படமாக. சத்யராஜ் படம் என்றாலே ஒரு ஹிட்டு தானே, இது ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக அவருக்கு திகழ்ந்தது. அடுத்து உறுதிமொழி. இந்த படம் 1990ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பிரபு, இதா, சிவகுமார் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இசையமைச்சவர் இளையராஜா அவர் தான். இந்த படம் உறுதிமொழியும் பிரபு அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிட்ட கொடுத்தது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிரபு அவரை வச்சு தான் நிறைய இயக்கியிருப்பார் ஆர் உதயகுமார். அவருக்கு தான் ஒரு 4 படம் கிட்ட கொடுத்துருக்காரு மோஸ்ட்லி. அதில் உறுதிமொழி படமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு கிட்டு கொடுத்த படமாக 100 நாள் கடந்து ஓடிய படமாக தெரியுது. அடுத்து நாலாவது பார்க்க போகிற படம் தான் கிழக்கு வாசல். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் தான் கதாநாயகனாக நடித்திருப்பார். 1990ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் ரேவதி, குஷ்பு போன்ற நடித்திருப்பார்கள். இளையராஜா தான் இசையமைச்சிருப்பார். படம் பக்காவாக பயங்கரமாக 100 நாள் கடந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக இருந்தது கிழக்கு வாசல். நடிப்பின் நாயகன் நவரசன் இந்த படத்தில் கலக்கு கலக்குன்னு கலக்கி பார்த்தீங்கன்னா 150 நாள் கடந்து ஓடிய ஒரு மிக ஹிட்டு படம். அடுத்து உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை வைத்து சிங்கார வேலன் 1992ஆம் வருடம் கமல், குஷ்பு, மனோரமா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இளையராஜா தான். பாடல்லாம் பயங்கரமாக இருக்கும் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சிங்கார வேலன். இந்த படமும் ஒரு வெள்ளி விழா படமாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு திகழ்ந்தது. அதுவும் அந்த கிழக்கு வாசல் படமும் ஒரு வெள்ளி விழா படம் தான். இந்த ரெண்டு படமும் கொடுத்துருக்கிறாரு. அது கமலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒரு பயங்கர ஒரு ஹிட்டு. சிங்கார வேலன் அப்படி ஒரு காமெடி கலந்த ஒரு குடும்ப படமாக இருக்கும். சிங்கார வேலன் படத்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்து வெள்ளி விழா திகழ்ந்த படமாக இருந்தது. இந்த படத்தில் பாட்டெலாம் அடிச்சிக்க முடியாது. இளையராஜா தான் பாதி படத்துக்கு இசையமைச்சிருப்பார். பாடல் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்குகளையும் நல்ல ஒரு பட்டையை கலப்புத அளவுக்கு கலெக்ஷனையும் சிங்காரவேலன் அள்ளி கொடுத்தது. அடுத்து நாம் பார்க்க போகிற படம் தான் கேப்டன் அவர்கள் நடித்த சின்ன கவுண்டர். இந்த படம் 1992ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா, மனோரமா, கவுண்டமணி, செந்தில் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். வடிவேலு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கேப்டன் ஒவ்வொரு படத்துலையும் பயிற்சி பறந்து பறந்து பில்டிங்கில் அடிப்பார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து நாயனாக, அந்த கிராமத்தை கட்டுக்கோப்பாக நடத்தும் ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கும் மாதிரி, ஒரு ஊர் தலைவராக இருந்து எப்படி அடக்கிறாரோ அந்த மாதிரி ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு படம் தான். அதுவும் விஜயகாந்த் கேரியர்லேயே பயங்கரமான ஒரு ஹிட்டு. 285 நாள் கடந்து ஓடி வெள்ளி விழா திகழ்ந்த மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. ஆர் உதயகுமார் டைரக்ஷன்ல கலெக்ஷன் அள்ளி விட்ட ஒரு படம் சின்ன கவுண்டர் படம் தான். மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படம் தான். வெள்ளி விழா நாயகனாக கேப்டன் அவர்களுக்கும் இந்த படம் வெள்ளி விழா. அடுத்து பார்க்க போகிற படம் தான் பொன்னுமணி ஏழாவதாக. இந்த படம் 1993ஆம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த படமும் பயங்கரமான ஒரு ஹிட்டு. 100 நாள் கடந்து ஓடிய பாட்டெல்லாம் பட்டையை கலப்போம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பாடல் இருக்கும். சௌந்தர்யா, அந்த சௌந்தர்யா போன்றவங்க நடிச்சிருப்பாங்க. சௌந்தர்யா காம்பினேஷனில் அந்த படம் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க ஒரு பைத்தியம் மாதிரி தான் இது பண்ணி இருந்திருப்பாங்க. ஆனால் படம் பூரா பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட்டு, காமெடி எல்லாம் கலந்து இருக்கும் பொன்னுமணி. அப்படி ஒரு ஹிட்டு கொடுத்த படம் தான் பொன்னுமணி. இந்த படமும் பார்த்தீங்கன்னா 100 நாள் கடந்து ஓடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக தான் பொன்னுமணி படம் வந்தது கார்த்திக் அவர்களுக்கு. அது ஆர் உதயகுமார் இயக்கத்தில் கார்த்திக்குமே 2-3 படம் கொடுத்துருக்கிறாரு உதயகுமார் சார். அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து எடுத்த படம் தான் எஜமான். இந்த படம் பார்த்தீங்கன்னா 1993ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மீனா போன்ற பல, ஐஸ்வர்யா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். மனோரமா, கவுண்டமணி போன்ற படம் பக்காவாக இருக்கும். காமெடின்னு கலக்கவே வேண்டாம். சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் அவர் படத்தில் அவர் தான் காமெடி அதிகமாக பண்ணுவார். இருந்தாலும் அதில் கவுண்டமணி எல்லாரையுமே ஆர் உதயகுமார் சார் போட்டிருப்பாங்க. படம் பட்டையை கலப்புற அளவுக்கு ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்து வெள்ளி விழா நாயகனாக அந்த படமும் திகழ்ந்தது. வெள்ளி விழா அந்த படமும் பிரம்மாண்டமாக கொண்டாடினாங்க. ஆர் உதயகுமார் இயக்கத்தில் கமலஹாசனுக்கு வெள்ளி விழா கொடுத்துருக்கிறாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கேப்டன் விஜயகாந்துக்கு, அப்படி கார்த்திகி, பிரபு இவங்க எல்லாருக்குமே வெள்ளி விழா கொடுத்தவர் தான் நம்ம ஆர் உதயகுமார் அவர்கள். ஏன்னா படம் எடுக்கிறத பக்காவாக எடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரபு வைத்து ராஜகுமாரன் 1994ஆம் வருடம். இந்த படத்தில் 2 கதாநாயகி மீனா, நதியா. இந்த படம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும். படத்தில் காதல் ஸ்டோரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபு, மீனா, நதியா 2 பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட அப்படி ஒரு காம்பினேஷனாக எடுத்திருப்பார். இந்த படமும் இளையராஜா தான் இசையமைச்சிருப்பார். பிரபுவை பொறுத்த வரைக்கும் சின்ன தம்பியில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் அந்த படத்துலையும் பயங்கர ஒரு சுட்டித்தனமாக இருப்பார். பிரபுவை பார்த்தீங்கன்னா நல்லா அப்பவுமே மறுமொழுன்னு இருப்பார், ஒரு போண்டா மாதிரி. அப்படி ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு படம் தான் 100வது நாள் கடந்து ஓடிய படம். அடுத்த பார்க்க போகிற படம் தான் கார்த்திக் அவர்கள் நடித்த நந்தவன தேரு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கார்த்திக் போன்ற ஸ்ரீனா போன்ற ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஓரளவு சுமாராக தான் போச்சு. ஆர் உதயகுமார் இயக்கத்தில் ஒரு சுமாரான படம் தான். அடுத்து பார்க்கறதுனா கற்க கசடற. இந்த படத்தில் விக்ராந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் அவருக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. கடைசியாக அந்த படம் ஒரு தோல்வியாக தான் இருந்தது. மொத்தம் 12 படத்தில் இயக்கிறாரு. அது வெள்ளி விழாவை பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன், பிரபு, கார்த்திக்னு 5 பேருக்குமே வெள்ளி விழா படம் கொடுத்துருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த படமாக இருந்தது. அது வெள்ளி விழா வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா captain Vijayakanth, super star Rajinikanth, Kamal Haasan, Karthik கொடுத்துருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா பிரபு அவர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 நாள் கடந்து 150 நாள்லாம் கடந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. வெள்ளி விழா நாயகனாக திகழ்ந்தது captain Vijayakanth, super star Rajinikanth, Kamal Haasan. அப்படின்னா எப்படி ஒரு இயக்குநர்களே பார்த்தீங்கன்னா நாயகங்களுக்கு பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கணும்னு இருந்தவர் தான் R Udhayakumar. Okay friends, next ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம்.